Father ஒரு டவுட்டு.
அக்கா, இயேசு பெத்லகேம்ல பிறந்தாரு.
பெத்லஹேம்ல பிறந்தது மட்டும் இல்ல, இயேசுவோட அம்மா பேர் வந்து மரியா, அவரோட வளர்ப்பு தந்தை வந்து யோசேப்பு. அவங்க எல்லாரும் நாசரேத்துல தான் வளர்ந்தாங்க. அதுக்கப்புறம் இயேசு வந்து அவங்களோட புதுமை எல்லாத்தையுமே கலிலேயாவில தான் செஞ்சாரு. புதுமை எல்லாத்தையும் செஞ்சதுக்கு அப்புறம் இயேசு வந்து கல்வாரி மலையில வந்து சிலுவையில அறைஞ்சிட்டாங்க. அரைஞ்சு இயேசு வந்து மூன்றாம் நாள் வந்து உயிர்த்தெழுந்து வந்தாரு.
இவ்வளவுதான்க்கா நமக்கு இயேசுவை பத்தி தெரியும். இதுக்கு மேல நம்ம இயேசுவை பத்தி தெரிஞ்சுக்கிறது நம்ம என்ன பண்ணணும்?
நம்ம ஃபாதர்கிட்ட கேட்கலாம் தம்பி. ஃபாதர், இயேசுவோட பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் நாங்க பேசி தெரிஞ்சுக்கிட்டோம், எங்களுக்குள்ள தெரியாததை தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் எங்களுக்கு மேற்கொண்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு. நீங்க சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா.
வெரி குட், ரொம்ப சந்தோஷம். உங்களுக்குள்ளாரே நீங்க இயேசுடைய பிறப்புல இருந்து உயிர்ப்பு வரைக்கும் நீங்க ரெண்டு பேருமே கலந்து பேசியிருக்கிறீங்க. இன்னும் அதுக்கு மேல உங்களுக்கு இயேசுவை பத்தி தெரிஞ்சுக்கணும், அப்படிதானே? ஆக இயேசு எதற்காக மனிதராக பிறந்தார் அப்படிங்கிற ரொம்ப முக்கியமானது. இயேசு வந்து ஒரு புதிய ஆதாம் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா பழைய ஏற்பாட்டுல வரக்கூடிய ஆதாம், ஏவாள் நம்முடைய ஆதி பெற்றோர், இவர்கள் செய்த குற்றம், இவர்கள் செய்த பாவம் நம்மளுடைய ஆதி பாவமா இருக்குது. அந்த பாவ நிலையிலிருந்து நம்ம கழுவுறதுக்கும் நம்முடைய பாவங்கள்ல இருந்து நம்மளை மீட்கிறதுக்கும் ஆண்டவர் இயேசு மனிதனாகவே பிறந்து வரார். பழைய ஏற்பாட்டுல வரக்கூடிய விசுவாசத்தின் தந்தை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஆபிரகாம் கடவுள் கேட்டாருங்கிறதுக்காக தன்னுடைய ஒரே மகன் ஈசாக்கையும் கூட பலியிட தயாரா ஆயிடுறார். அப்படியானா ஒரு சில காரியங்கள்ல நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரமாக பலியை ஒப்பு கொடுப்பது வழக்கமா இருந்துச்சு. புதிய ஏற்பாட்டுல பார்த்தோம்னா நம்முடைய பாவங்களுக்காக, மக்களுடைய பாவங்களுக்காக பாவமே அறியாத ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னையே பலியாக கொடுக்கின்றார். ஆக நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை மீட்கக்கூடிய ஒரு மீட்பராக இயேசு இருக்கின்றார். இது மட்டும் இல்லப்பா, தன்னுடைய கடைசி ஆசையா ஆண்டவர் இயேசு சொன்னது என்ன தெரியுமா? உலகமெல்லாம் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நாம உலகமெல்லாம் சென்று படைப்பிற்கெல்லாம் இயேசுவை பற்றி அறிவிக்கணும். இதுதான் உயிர்த்த ஆண்டவருடைய விருப்பம். சரியா? எப்போதுமே நாம் இயேசுடைய சாட்சிகளாக இருக்கின்ற பொழுது நாம் இயேசுவின் பிள்ளைகளாகவே இருக்கின்றோம். அதுதான் இயேசுடைய விருப்பமாக இருக்கின்றது, இயேசுனுடைய நோக்கமாக இருக்கின்றது. நாம ஒவ்வொரு நாளும் பல்வேறு விதமாக ஆண்டவர் இயேசுனுடைய அன்பு பிள்ளைகளாக, ஆண்டவர் இயேசுனுடைய அன்பு சாட்சிகளாக நாம் வாழணும், வாழ்வதற்கு முயற்சி எடுக்கணும். சரிதானா? நீங்க ரெண்டு பேருமே இல்லை, எல்லா குழந்தைகளுமே இயேசுனுடைய பிள்ளைகள், எல்லா மக்களுமே இறைவனுடைய பிள்ளைகள், எல்லாருமே இயேசுனுடைய சாட்சிகளாக வாழணும். அதுதான் எல்லாத்துடைய விருப்பம், திருச்சபையினுடைய விருப்பமும் அதுதான். ஆக நீங்க எல்லாருமே கிறிஸ்துவனுடைய சாட்சிகளாக, இயேசுனுடைய பிள்ளைகளாக வாழ உங்களை நான் அன்போடு வாழ்த்துகின்றேன். God bless you.
Thank you father.
Thank you father.
Thank you.